அப்பள குழம்பு செய்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கரலாம். சின்ன சைஸ் அப்பளம் மூணுலேருந்து நாலு சேர்த்துக்கிட்டால் போதும். பொரித்து எடுத்ததை தனியாக ஒரு தட்டில் வச்சுட்டு அதே வடைச்சட்டியில் அதே எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்து தாளிச்சிக்கிறலாம். நல்லா வதங்கவும் ஒரு கை நிறையா சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருந்தேன், அப்படியே முழுசாக சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கரலாம். ரெண்டு தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கிட்டு குழம்புக்கு தேவையான உப்பு கம்மியாக சேர்த்தா போதும், அப்பளத்திலே உப்பு இருக்குது. கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறலாம். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி சேர்த்துக்கரலாம். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கரலாம். நல்லா ஒரு நிமிஷம் கலக்கி விட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கரலாம். குழம்பு நல்லா கொதித்து வரவும் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கரலாம். தண்ணி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த நேரம் பொரித்து வச்ச அப்பளத்தை சேர்த்துக்கரலாம். அதை ஒரு நிமிஷம் கொதித்து ஆஃப் பண்ணி வச்சுக்கரலாம். மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சுக்கரலாம். அப்பள குழம்பு ரெடி ஆயிடுச்சு.